வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி அறுபது, சமரச வாழ்வு. ஊன், உறக்கம், உழைப்பு, உடை யாவருக்கும் ஒழுங்காக சுகாதார விதிக்கு உட்பட்டு ஆண் பெண்கள் அனைவருக்கும் சமமாய் கிட்டும். அதிகமாய் தேவைக்கு மேல் கொள்ளார்கள். வீண் வழியில் சிந்தனைக்கு போக்கிராது விவேகமுடன் விளைவறிந்து எண்ணிச் செய்வார். காண்பதற்கு எங்கெங்கும் குளிர்ச்சியான காட்சியுடன் பல மரங்கள் அடர்ந்திருக்கும். இந்த உலக சமாதான பெரும் திட்டத்தால் மக்கள் அனைவருக்கும் சரிசமமாக உணவு, உடை, உழைப்பு, உறக்கம், வீடு என்பன அனைத்தும் கிட்டும். எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் அனைத்தும் அவர்கள் தேவைக்கு கிட்டும் என்கின்ற நிலை வரும் பொழுது யார் ஒருவரும் தேவைக்கு மேல் அதிகமாக எதையும் அனுபவிக்க மாட்டார்கள். அதே போல தேவை இல்லாத பொருளையும் அனுபவிக்க மாட்டார்கள். இன்றைக்கு உதாரணமாக சொல்லணும்னா, ஒவ்வொருவரும் என்ன பண்ணுறோம், தனித்தனியாக வீடுகளில் சமைக்கிற பொழுது ஒரு உணவு பண்டம் அதிகமாக போயிடுச்சுன்னா அது குப்பையில் போட மனசு வரதில்லை, தொப்பையில் போட்டுடுறோம், ஏன் வீண் பண்ணணும் என்று. அப்போ தேவைக்கு மேலே தான் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் அன்றைக்கு இருக்காது. ஏன்னா பொது சமையல். அப்போ எல்லோருக்கும் என்ன தேவையோ அதை சாப்பிடக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், தேவைக்கு மேலே அதிகமாக எந்த ஒன்றை அனுபவித்தாலும் அது நமக்குத்தான் துன்பமாக வந்து முடியும் என்று. இந்த அறிவின் உயர்நிலையில் விழிப்பு நிலையோடு அனைவரும் தேவைக்கு பொருட்களை அனுபவித்து மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். அது மட்டுமல்ல, அறிவின் உயர்வும் விளைவறிந்த விழிப்பும் இருப்பதால் நெகட்டிவ் திங்கிங்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு அல்லது ஓவர் திங்கிங், இந்த இரண்டுமே இருக்காது. சிந்தனை என்பது ஆக்கப்பூர்வமாக நேர்மறையான வழியில் மட்டுமே இருக்கும். அனைத்து மக்களும் ஆராய்ச்சியோடு சிந்தனை செய்வார்கள், செயல் புரிவார்கள். அதே போல் ஆடு மாடு எதுவும் மனிதர்கள் நடுவில் இருக்காது. பணம் இல்லாததால் திருடர் பயமும் கிடையாது. அன்றைக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. ஆகவே எங்கு பார்த்தாலும் மரங்கள் அடர்ந்து வளர்ந்து செழித்திருக்கும் காட்சியை காண முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.